வெற்றிவேல் முருகன் மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மைதிலி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தெலுங்கு பொட்டுத்தாளி உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகலை தன்னுடைய சொந்த மாவுமில்லை வந்துட்டு இவங்க எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைட்டீங்கன்னா முதலது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்களுக்கு திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவரை விட்டு இவங்க வந்துட்டு பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டீங்கன்னா சொந்த வீடு பூர்வீக நலன்ட்டு நல்ல ஒரு வசதியான ஆடம்பர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கோயம்புத்தூர் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பெண் வாரிசு அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்து இவங்களுக்கு திருமணமாகி கொஞ்ச நாள் தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு தனிமையில் வாழ்றதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு முதல் திருமணமாக இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிருக்கிறாங்க ஆனால் இரண்டாம் திருமணம்னாக்க ஏற்கனவே திருமணமாகி டிவர்ஸ் ஆகிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் கம்பல்சரி வந்துட்டு அவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு சொந்த வீடு வசதின்ட்டு எல்லா வசதியுமே இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிறதுனால ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் மாதிரியே படித்த ஒரு நல்ல அழகான ஸ்மார்ட்டான மணமகன் வந்துட்டு தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய சொந்த மில்லை பார்த்துக்கிட்டு இவங்கள கடைசி வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்துலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டிருக்கறதுனால இவங்க இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க போட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண்மிட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அடுத்த மணமகளுடைய பெயர் பார்த்துட்டிங்கன்னா தமிழ் செல்வி இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா தான் இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி பூரட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிபிஏ வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க இப்போதைக்கு ஒரு ப்ரைவேட் செக்டாருக்கு வந்துட்டு மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு வசதின்ட்டு எல்லா வசதியுமே இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க பூர்வீக விவசாய நிலம் வந்துட்டு ஒரு பத்து ஏக்கருக்கு பக்கமாக இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு கூட பிறந்தவங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு அன்னை மட்டும்தானும் சொல்லியிருக்கிறாங்க அவங்களும் இப்போ படித்து முடிச்சிட்டு ஃபாரினில் வந்துட்டு நல்லா சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க அண்ணன் வந்துட்டு சொந்த ஊரில் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுனால வீட்டு வேலை முடிஞ்சதும் ஃபாரின்லேருந்து வந்த உடனே திருமணம் தானும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு なんだて சொந்த வீடு வசதின்ட்டு எல்லாமே இவங்களுக்கு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்ருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல படித்த ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய கணவர் கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்தில் திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு ஜாதகம்லாம் சுத்த ஜாதகம் ஜாதகம்தான்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு மணமகன் வந்துட்டு இவங்களுடைய கேஸ்ட்லேயே கிடைச்சா சந்தோஷம் அப்படி கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல இவங்க வந்துட்டு பட்டுக்கோட்டை பகுதியில் தான் இந்த வசிச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு தெரியல இந்த வாட்ஸ்அப் நம்பர் மின்னஞ்சல் முகோரி உங்களுடைய முழு தகவலையும் அப்படின்னா பெண் வீட்டார் அவங்களுக்கும் அவங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர் பார்த்துட்டிங்கன்னா சாந்தி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தேழு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மாதானா ஆவரேஜாகவே இருபது டு முப்பதாயிரத்துக்கு மேலே இவங்களுக்கு கமிஷன் பணமே வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னமரியே படிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய மாத வருமானம் சம்பாதிக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா போதும் மற்ற மற்றபடி வசதி வாய்ப்பை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு திண்டுக்கல் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால திண்டுக்கல் அப்படின்னா நியர்பைல இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் நேரடியாக சந்தித்து வரதட்சணை பற்றிலாம் நேர்லேயே வீட்டில் உட்காந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு கலப்பு திருமணம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால சொந்த வீடு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு வீடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க